என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால வாழ்வில் மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய நடுவு நிலைமை அதிகாரத்தில் ஐந்தாம் குறள், எண்ணிக்கைப்படி இது நூற்று பதினைந்தாம் குறள். குறள் என்னவென்றால், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. இதன் பொருள் என்னவென்றால், கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும். கதையை பார்ப்போம். சோமசுந்தரம் பிடிவாதமாக இருந்தார். மனைவி பிரேமா, மகன் பாலு, மருமகள் கோமதி, மகள் கீர்த்தனா ஆருடைய வாதமும் ஈடுபடவில்லை. ஒரு பிரபல ஏற்றுமதி கம்பெனியில் தலைமை மேனேஜராக உள்ளார். ஏறக்குறைய முப்பத்தைந்து வருட வாழ்க்கையில் உழைப்பில் இந்த நிலை வந்துள்ளது. ரிட்டையர்மெண்ட் இன்னும் நான்கு ஐந்து வருடங்களில் உள்ள சூழலில் சோமசுந்தரம் நிர்வாகத்திடம் தன் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் தொகை தான் ஆற்றிய சர்வீஸ் நினைந்து ஐந்து வருடம் முன்பே தேவை என கேட்டார். அப்போதுதான் ரிட்டையர்மெண்ட் பிறகு வாழ்வு சௌகரியமாக இருக்கும் என கேட்க நிர்வாகம் ஒப்புதல் அளித்தது. சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரும் சூழல். வாழ்நாள் முழுவதும் பென்ஷன் கணிசமான தொகையும் உண்டு. மகன் பாலு ஆர்கிடெக்ட் படித்து சிறிதாக தொழில் ஆரம்பித்தார். கூடா நண்பர் சேர்க்கையால் சம்பாத்தியம் முழுவதும் குடி கூத்து என்று செலவாகி விடுகிறது. வீட்டிற்கு அடங்குவதில்லை. பாலுவின் பழக்க வழக்கங்களால் ஏழை வீட்டு சம்பந்தமே கிடைத்தது. சோமசுந்தரம் தம்பி முருகேசன், அவர் ஏழை. அவரது மகன் ரகு ஏற்றுமதி இறக்குமதி படிப்பு முடித்து வேலை தேடி வருகிறான். ரகு முதலீடு எதுவும் அவனிடம் இல்லை. சோமசுந்தரம் பரம்பரை சொத்து வைத்து லோன் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணம் சேர்த்து ரகுவுக்கு கொடுக்க ஏற்பாடு செய்ததால் வந்த வாக்குவாதத்தால் மேலே சொன்ன நிலைமை. சோமசுந்தரம் தந்தை மூர்த்தி, தம்பி சோமசுந்தரம் தந்தை மூர்த்தி, தம்பி முருகேசன் உழைத்து சோமசுந்தரம் படிக்க வேண்டிய சூழல் அந்த காலத்தில் இருந்தது. தந்தை மூர்த்தி தந்த பரம்பரை சொத்தையும் தம்பி முருகேசன் தக்க வைத்துக் கொள்ளாததால் அவர்கள் குடும்பம் ஏழ்மையில் உள்ளது. ஆனால் ரகு சோமசுந்தரம் உதவியால் திறமையாக படித்து தொழில் செய்ய ரெடியாக உள்ள சூழல் உள்ளது. சோமசுந்தரம் பாலுவை படிக்க வைத்தாகிவிட்டது. தொழில் தொடங்க முதலீடும் தந்து ஆரம்பித்து கொடுத்தாகிவிட்டது. திருமணமும் ஆகிவிட்டது. ஆனால் பாலு குடும்பத்தில் தொழில் திருப்தி திருப்திகரமாக செயல்படவில்லை. இந்நிலையில் சோமசுந்தரம், எனக்கு தம்பி குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமை நன்றி உள்ளது, அதனால் நான் ரகுவிற்கு உதவி செய்வேன் என்றார். அது எப்படி? முதலீடு அதிகம் போட்டால் பாலு இன்னும் தொழில் விரிவாக செய்யலாம், சம்பாதிக்கலாம் என்றனர் குடும்பத்தினர். சோமசுந்தரம் ஒத்துக்கொள்ளவில்லை. ரகுவுக்கு கோடிக்கணக்கில் பண உதவி செய்ய ஏற்றுமதி தொழில் ஆரம்பமாகியது. ஆனால் வீட்டில் நிம்மதி இழப்புதான். பாலு பெற்றோரிடம் பேசுவதில்லை. தொழில் சாக்கில் வெளியே செல்வதுதான் தொடர்ந்தது. கோமதி தன் கணவன் பாலுவிடம், உங்கள் பழக்க வழக்கங்களே உங்களுக்கு எதிரி, பெரிதாக சம்பாதித்தாலும் கெட்டு அலையத்தான் போகிறீர்கள் என்று நேரடியாக பேச ஆரம்பித்தாள். ஐந்து வருடங்கள் கடந்தன. ரிட்டையர் ஆன சோமசுந்தரம் தம் அனுபவத்தை மறைமுகமாக ரகுவிடம் பகிர்ந்து கொள்ள கம்பெனி வளர்ந்தது. ஏற்றுமதி மிகப்பெரிய செயல். பழைய கம்பெனிக்கும் பாதிக்காமல் புது பொருட்களுக்கு செய்ய எவ்வித ஆட்சேபனையும் இல்லை பழைய கம்பெனியிடமிருந்து. சோமசுந்தரம் தன் பென்ஷன் கொண்டு குடும்பத்தை பாலு உதவியில்லாமல் கௌரவமாக நடத்தினார். மதிப்புடன் வாழ்ந்தார். இதையெல்லாம் பார்த்த பாலு மனம் திருந்த அவனது தொழிலும் வளர்ச்சி பாதையில் திரும்பியது. இரண்டு மூன்று வருடங்களில் ரகு பெரியப்பாவை தன் திருவன நிறுவனத்தில் கௌரவ தலைவராக ஆலோசகராக நியமித்து அதற்கு வருவாயில் ஐந்து பெர்சன்ட் ஊதியமாக தந்தார். எதிர்பாராத ரகுவின் இச்செயலால் சோமசுந்தரம் குடும்பமே மகிழ்ந்தது. கீர்த்தனாவின் திருமணத்தையும் ரகுவே முன்னின்று சிறப்பாக நடத்தி கொடுத்தான். பலனை எதிர்பார்க்காமல் அவப்பெயரையும் பொருட்படுத்தாமல் நடுவு நிலையில் செய்த நன்றி செய்ததின் பலன் இது என சோமசுந்தரத்தின் குடும்பமே பாராட்டியது. நண்பர்களே, ஒவ்வொருவரும் வாழ்விலும் கஷ்டமும் நஷ்டமும் வராமல் இருக்காது. இவைகளுடன் போராடித்தான் ஆக வேண்டும். ஆனால் கஷ்ட நஷ்டமும் வரும்படி நடப்பவரை என்ன செய்வது? இப்படிப்பட்டவரை நினைத்தே உழைப்பை செல்வத்தை தந்தால் மொத்தத்தில் நஷ்டமாகிவிடும். அதே சமயம் உதவி கிடைப்பின் முன்னேறுபவருக்கு செய்தால் அவரும் உயர்ந்து நாம் இளைப்பாற நிழல் தரும் மரமாவார். இந்த நிழலை இழக்கலாமா? இதனையே வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனம் கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.